அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு இந்த நாளை உங்களுடைய வாழ்வில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி, 6இல் புதன், 5இல் குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. இவையெல்லாம் சாதகமான அம்சம் தாங்க. தன குடும்பாதிபதி 5இல் வலுப்பெற்று ராசியை பார்ப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவனத்துடன் செய்யும் வேலைகள் கவலை தராதுங்க. எந்த பிரச்சனைகளையும் சமாளித்து விடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. 6இல் கிடைக்கும் அஷ்டமாதிபதி புதன் 6இல் இருப்பதால் எதிர்பாராத நன்மைகளும் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுக்கு இடைஞ்சல் செய்ய நினைத்தவர்கள் தங்களுடைய முயற்சியில் தோல்வி அடைவாங்க. அதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனமான அணுகுமுறை பயன் தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். கையில் இருக்கும் பத்திரங்க யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் தேவை. பெரும்பாலும் கைமாத்து திரும்பி தருகிறேன் என்று சொன்ன பணம் திரும்பி வருவதற்கு இப்போதைய சூழ்நிலையில் வாய்ப்பு குறைவுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. பொருட்கள் களவு போகும் வாய்ப்பு உண்டு என்பதால் பத்திரப்பதிவு செய்யும் போது அதிக கவனத்தோடு ஆவணங்களை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லது. கும்பராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வணங்குங்க. மனக்குழப்பங்கள் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது.